ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله

மதாருடைய இருபதாவது நாளை நாம் நிறைவு செய்தால் அந்த நாளுடைய மகரிபுடைய நேரத்திலிருந்து கடைசி நபி சல்லா அவர்கள் சிறப்பித்து சொன்ன அல் அசுருல் அவாஹிர் கடைசி பத்து தினங்கள் ஆரம்பமாகும் அஷேக் சாலிஹ் அதாவது அஷேக் முகம்மது சாலிகைமின் ரஹிமல் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் பிரமதாருடைய இருபதாவது நாள் முடிந்து அந்த மகனுக்குடைய நேரம் வந்துவிட்டால் அதிலிருந்து கடைசி பத்து ஆரம்பமாகும் அன்புக்குரியவர்களே பிரமதானுடைய கடைசி பத்து நாட்கள் அதனுடைய இரவுகள் சம்பந்தமாக நாம் இரண்டு நாட்கள் பார்த்து வருகிறோம் அதே தொடரிலே நபிசல்லாஹிவசல்லம் அவர்கள் கடைசி இரவுகளை எப்படி கழித்தார்கள் என்பதாக உம்முல் மும்பினி ஆயிஷா ரயிலாகு தலா அங்னா அவர்கள் நமக்கு பல ஹதீஸ்களில் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் நபிசல்லாஹ் அலிவாசல்ல அவர்கள் ரமதானுடைய இறுதி பத்து வந்துவிட்டால் அவர்கள் அவர்களுடைய கீழாடையை அவர்களுடைய வேஷ்டியை இருக்க கட்டிக்கொள்வார்கள் என்று ஆயிஷா தலா என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்றால் அவர்கள் முழுமையாக இல்லற வாழ்விலிருந்து இருந்து என்ன செய்வாங்க தூரமாகிக் கொள்வார்கள் இரண்டாவது கடைசி பத்து தினங்களுடைய இரவுகளை வடக்க வழிபாடுகளின் மூலமாக உயிர்ப்பிப்பார்கள் அந்த இரவிலே விழுத்திருப்பார்கள் விழுத்திருந்து வணக்க வழிபாடுகளிலே கழிப்பார்கள் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வார்கள் மூன்றாவது வாய்க்கவ அகிலவோ தனது குடும்பத்தையும் தனது மனைவிமார்களையும் என்ன செய்வாங்க அந்த கடைசி பத்துடைய இரவுகளிலே வணக்க வழிபாடு ஈடுபடுவதற்காக வேண்டி அவர்களையும் தூக்கத்திலிருந்து எழுப்பி விடுவார்கள் அன்புக்குரியவர்களே அதேபோன்று இன்னும் சில அறிவிப்புகளை பார்க்கும் பொழுதோ நபிசல்லாம் ஒலிவ் செல்லம் அவர்கள் ரமதானுடைய கடைசி பத்து தினங்களில் கடைசி பத்து நாட்களில் பகல் நேரங்களிலும் தான் இரவு நேரங்களிலும் தான் அவர்கள் வஃபாதாகும் வரைக்கும் அவர்கள் மரணிக்கும் வரைக்கும் மஸ்ஜிதில் மசிதில் இருந்தார்கள் கடைசி பத்து தினங்களில் முழுமையாக என்ன செஞ்சுக்கிறாங்க ஏகத்திக்காக இருந்தார்கள் நபி அவர்களுடைய வஃத்துக்கு பின்னால் அவருடைய மனைவி மாறுகள் என்ன செஞ்சாங்க மஸ்ஜிதிலே ஏத்திக்காக இருந்தார்கள் அன்புக்குரியவர்களே நோன்பு ஹிஜிரி இரண்டாம் ஆண்டு கடமையாக்கப்படுகிறது நபி சல்லா ஹலேசலாம் அவர்கள் ஹிஜ்ரி பதினோராம் ஆண்டு வஃத் ஆகிறார்கள் அப்ப நோன்பு கடைய கடமையாக்கப்பட்டதிலிருந்து அவர்கள் வஃபாத்தாகும் வரைக்கும் ரமதானுடைய கடைசி பத்து தினங்களில் இழத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள் இழத்திகாஃப் என்று சொன்னா என்ன இழத்திகாஃப் என்று சொன்னால் அது இஸ்லாத்திலே வலியுறுத்தி சொல்லப்பட்ட ஒரு வணக்கம் அல்லாஹு தலா அல் குருவாளன் குறிப்பிடுகிறான்

நிறைவேற்றப்படக்கூடிய நெருக்கத்தை நீயத்து வைத்து அல்லாவுடைய நெருக்கம் எதன் மூலமாக கிடைக்கும் சொல்லுங்க வெறுமனே இரவில் விழுத்து இருந்தால் மட்டும் அல்லாவுடைய நெருக்கம் கிடைக்குமா அல்லாவுடைய தகரூப் அல்லாஹவுடைய நெருக்கம் கிடைக்கணும் என்று சொல்ல நம்ம என்ன செய்யணும் சொல்லுங்க ஆ என்ன செய்யணும் ஆ வணக்க வழிபாடுகளில் ஈடுபடணும் மார்க்கம் சொன்ன வணக்க வழிபாடுகளா அல்லாஹும் அல்லாகுடைய தூதரும் நமக்கு வழிகாட்டிய வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதன் மூலமாக அல்லாஹை நெருங்குதல் இப்படி நெருங்குவதற்காக வேண்டி மஸ்ஜிதிலே தரித்து இருப்பதற்குத்தான் ஏத்திகா என்று சொல்லப்படும் அன்புக்குரியவர்களே நம்முடைய வசதிக்கேற்ப ஐத்திகாவ் இருக்கலாம் நம்பியவர்கள் முழுமையாக பத்து தினங்களிலும் ஏதிகாவு இருந்திருக்கிறார்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது மக்கா பள்ளியில் மசிது ஹராம்ல ஐத்திகாவு இருக்கிறதுக்கு வெளிநாடுகள் இருந்தால் மக்கள் வருவாங்க இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அங்கே போவாங்க அது அதற்கு வசதியுடையவர்கள் ஆனால் அன்புக்குரியவர்களே இங்கும் தான் நம்முடைய ஊர்களிலும் தெருக்கு தெரு பள்ளி இருக்கிறது தெருக்கு தெரு மஸ்தித் இருக்கின்றன நமக்கு தூய்மையான எண்ணத்துடன் அல்லாவுடைய நெருங்கத்தை நாம் ஆதரவு வைத்து நாம் எந்த இடத்திலே வசிக்கிறோமோ அந்த இடங்களில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளில் நமக்கு ஏத்திகாவ் இருக்க முடியும் அன்புக்குரியவர்களே நம்ம இழத்திகாவ் இருக்கும் பொழுதும் அதே போன்று ரமதாருடைய கடைசி பத்து தினங்களில் குறிப்பாக அந்த பத்து இரவுகளில் லைலத்தில் கதிரோட இரவை நாம் தேடும் பொழுது நாம் விழுத்திருப்போம் விழுத்திருக்கும் பொழுது நாம் நன்மைகளில் ஈடுபட வேண்டும் அன்புக்குரியவர்களே நிறைய சகோதரர் இருக்கிறார்கள் ஆனால் நிறைய பாவங்களில் ஈடுபட்டு அறிஞர்கள் சொல்கிறார்கள் சரப்பு சாலைகளை அல்லாமு தாலா மாதங்களை சிறந்த ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவை இந்த பத்து இரவுகளில் ஒரு இரவிலே வைத்திருக்கிறான் அப்ப இந்த இரவுகள் எல்லாம் மகத்தான இரவுகள் நன்மைகளை நமக்கு பல மடங்கு பெற்றுத்தரக்கூடிய இரவுகள் இப்படியான இரவுகளிலே நாம் பாவங்களிலே ஈடுபடுவோம் என்று சொன்னால் இன்றைய பாவங்களில் ஈடுபட்டதுக்கு அதாவது நம்ம வெளியே போக தேவல்ல நம்முடைய கையிலே நம்முடைய வீட்டுக்குள்ளே இருக்கிறது அன்புக்குரியவர்களே அதாவது ஹராமான விஷயங்களை பார்ப்பது மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட ஹராமான விஷயங்களை கேட்பது பாவமான பேசுவது பாவமான ஷேர் பண்ணுவது அதிலே நம்ம நேரத்தை விழுத்திருந்து கழிப்பது இப்படி பாவங்களிலே யாரெல்லாம் ஈடுபடுவார்களோ எப்படி இந்த கடைசி பத்து இரவுகளில் பல மடங்கு நன்மைகளை நமக்கு இபாதத்துகளின் மூலமாக அடைய முடியுமோ பெற்றுத்தருமோ பாவங்கள் செய்தாலும் நம்முடைய பாவங்கள் பல மடங்குகளாக எழுதப்படும் அன்புக்குரியவர்களே சில அறிஞர்கள் சொல்வார்கள் எப்படின்னு சொன்னா லைலத்துள் கதிரொடு இரவை தேடக்கூடியவர்கள் ஒரு வணக்கத்தை உதாரணமாக ஒரு தொழுகையை தொழுகிறார் ஒரு சுண்ணத்தான தொழுகையை தொழுகிறார் அல்லது ஒரு ஒரு பக்கம் குருவான் ஓதுகிறார் ஒரு தஸ்மீகு செய்கிறார் ஒரு முறை பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹு அவருடைய நீயத்தை கேட்பன செய்வான் அதை ஆயிரம் மடங்காக கொடுப்பான் ஆயிரம் மடங்காக அவனுக்கு வழங்குவான் அதே போன்று இந்த இரவுகளில் நாம் மோசமான காட்சிகளை நமது மொபைல் பார்த்தோம் என்று சொன்னா நிறைய பேர் வந்து என்ன செய்யறது நம்ம மொபைலில் பயான் கேட்குறோம் குருவான் கேட்குறோம்னு தான் எடுக்கிறது ஆனால் நம்ம யூடியூப் எடுத்தாலும் சரிதான் சமூக வலைதளம் எடுத்தாலும் சரிதான் பயான் ஒன்று வந்தால் பயானுக்கு மேலே கீழே நிறைய ஹராமான விஷயங்கள் வந்து நம்முடைய கண்ணுக்கு முன்னால் வந்து நிற்கும் அதுக்கு பின்னால் பயான் கேட்க போனவர் வேறு இதை பார்த்து நிற்பார் ஆ பயானை பிறவை பார்த்துக்கலாம் அன்பு தான் ஷெய்தா வருவான் அன்புக்குரியவர்களே நம்முடைய கண்களை நம்முடைய காதுகளை நம்முடைய உறுப்புகளை நாங்கள் பார்த்து பார்த்து கொள்ள வேண்டும் கவனமாக இருக்கணும் இன்றைக்கு இந்த அற்பமான இன்பங்கள் நமக்கு விருப்பமாக இருக்கலாம் நம்முடைய கண்களினால் காதுகளினால் நம்முடைய வாய்களினால் நம்முடைய உடல் செய்யக்கூடிய பாவங்கள் அற்பமானது நிரந்தரமானதல்ல ஆனால் அதனுடைய பாவங்கள் நிரந்தரமாக இருக்கும் பாவங்கள் அழியாது அன்புக்குரியவர்களே அதே அது மட்டுமல்ல அந்த பாவங்கள் இந்த இது போன்ற நாட்களில் செய்தால் இது போன்ற மகத்தான இருபோகளில் நாம் செய்தால் பல மடங்குகளாக எழுதப்படும் எப்படி புனித மக்கா அந்த ஹரம் ஷரீஃபில் மஸிது ஹராம் அத சூழ உள்ள மக்காவில் ஒரு தொழுகைக்கு ஆயிரம் ஒரு லட்சம் தொழுகை நன்மை கிடைக்குமோ அதே போன்று அல்லாஹு யார் அநியாயம் செய்கிறாரோ பாவமான ஈடுபடுகிறாரோ அவருக்கு நோவினை தரக்கூடிய வேதனையை நாம் கொடுப்போம் பாவங்களும் பல மனங்களாக ஆக்கப்படும் அதே போன்றுதான் சிறப்பான நாட்கள் மகத்தான நாட்கள் மகத்தான இரவுகளில் நாம் பாவங்களில் ஈடுபட்டால் அன்புக்குரியவர்களே அது பல மடங்குகளாக ஆக்கப்பட்டு நமக்கு தண்டனைகள் கிடைக்கும் அது மட்டும் அன்புக்குரிய சகோதரர்களே நாம் இன்னும் ஒரு விஷயத்தை நினைச்சுக்கணும் நன்றாக கவனம் எடுக்கணும் நம்முடைய பாவங்கள் நன்மைகளை செய்வதற்கு தடையாக ஆகிவிடும் நாம் செய்யக்கூடிய பாவங்கள் நாம் செய்த பாவங்கள் செஞ்ச பாவங்களுக்கு தௌபா செய்யணும் இதற்கு பின்னால் பாவங்கள் செய்யக்கூடாது நாம் செய்யக்கூடிய பாவங்கள் நம்மை நன்மைகளை விட்டு தூரமாக்கும் ஒரு மனிதர் ஹசனுல் பசரி ரஹிமாகுல்லா அவர்களிடத்திலே வருகிறார் வந்து சொல்றாரு இமாம் அவர்களே உஸ்தாத் அவர்களே நான் இரவிலே கியாமுல்லை இரவு நேர தொழுகையில் ஈடுபட வேண்டும் இரவிலே எழும்பி நின்று வணங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் தூங்குகிறேன் எழும்பவும் செய்கிறேன் ஆனால் எனக்கு இரவு நேர வணக்கங்களில் ஈடுபட முடியாமல் இருக்கிறது என்னுடைய உள்ளத்தில் ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது அன்புக்குரியவர்களே இமாம் ஹசனுல் பசரி ரஹிமவுல்லா சொன்னார்கள் தொடூகுக்க கையட்க உனது பாவங்கள் அவைகளுக்கு தடையாக இருக்கிறது அது கைதனு சொல்ல வாங்கதனு விலங்கு விளந்துக்கு தான் கைதனு சொல்றது மாஞ்சி போட்டதுக்கு தானே அப்ப உனது பாவங்கள் நன்மைகளை செய்யாமல் உனக்கு மாஞ்சி போட்டு விட்டது உனக்கு தடையாக அமைந்து விட்டது என்று சொல்றாங்க அன்புக்குரியவர்களே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவங்களும் தொழுகையுடைய இன்பத்தை நம்முடைய உள்ளத்திலிருந்து எடுத்து விடும் கலாபத்துல் ஈமான் ஈமானுடைய சுவையை பறித்து விடும் அல்லாஹுடைய கலாமை ஓதக்கூடிய அந்த இன்பத்தை எடுத்துவிடும் அல்லாஹ்வுடைய கலாமை கேட்கக்கூடிய ஆர்வத்தை அப்படியே நம்மிடத்திலிருந்து பருத்தி விடும் நன்மைகள் செய்வ ஆர்வம் வராது ஏன் இவர் பாவம் செய்கிறார் அந்த பாவங்கள் இவருக்கு நன்மை தடையாக இருக்கும் அன்புக்குரியவர்களே இந்த நாட்களில் நாங்கள் பாவங்களிலிருந்து முற்றுமுழுதாக தகர்ந்து கொள்ள வேண்டும் இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது அது பாவங்கள் என்ற வராது ஆனா ஆகமான விஷயம் தான் அவைகளையும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே என்ன செய்வாங்க கடைசி பத்தில் வச்சு கொள்வாங்க உடுப்புடுக்கிறதுக்கு ஒரு ஷர்ட் வாங்குறதுக்கு ஒரு சட்டை ஒரு சாரம் அல்லது ஒன்று ஒரு ட்ரௌசர் வாங்குறதுக்கு என்ன செய்யறது ஒரு நாளைக்கு எங்க ஒரு மார்க்கெட் லூலு மார்க்கெட்டுக்கு போவார் ரெண்டாவது நாள் அந்த சாய்ஸ் கிடைக்காது ஒரு மூணு நாலு மணித்தியாலும் டைம் போயிடும் நண்பரோட போய் நேரம் போய்டும் ரெண்டாவது நாள் இன்னொரு மார்க்கெட் மூன்றாவது நாள் இன்னொரு மார்க்கெட் அன்புக்குரியவர்களே இப்படியே நாட்கள் ரமதானுடைய மகத்தான இரவுகள் கடை தெருக்களிலே இவர் கழித்துக் கொண்டிருப்பார் அன்புக்குரிய எவ்வளவு பெரிய நஷ்டம் அல்லது சில பேர் வெக்கேஷன் போகிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க ரமதானுடைய ஆரம்ப நாட்கள் அல்லது ரமதானுக்கு முன்னால் பேச்சிங் பண்ணாமல் கடைசி நாட்களை தெரியவு செய்வாங்க அன்புக்குரியவர்களே வானவர்கள் எல்லாம் ஜிப்ரீ நலைசெல்லாம் அவர்கள் வானவர்களோட அல்லாஹை நினைவு நினைவுப்படுத்தக்கூடிய மஸ்ஜிதுகளிலும் வீடுகளிலும் சூழ்ந்திருப்பார்கள் ஆனால் அந்த நேரத்திலே இவர் என்ன செய்வாரு கடை தெருக்களிலே சுற்றிக்கொண்டிருப்பார் இரவை அந்த பாக்கியத்தை இழந்தவராக இப்படியான அற்பமான சில உலகத்துடைய அற்பமான சில காரணங்களுக்காக பசார் தெருக்களிலே சுற்றி கொண்டிருப்பார் இன்னும் நிறைய வாலிபர்கள் சகோதரர்கள் வீணாக முடிச்சுட்டிருப்பாங்க இரவு முழுக்க முடிச்சுட்டிருப்பாங்க ஆனா எந்த ஒரு அமலும் செய்யறது இல்ல தொழுறது இல்ல பொருவாத்தில் ஆவத்தில் ஈடுபடுறது இல்ல மஸ்தி பக்கத்திலே மஸ்தில் கியாமுல்லை நடக்கும் ஆனால் இவர் அதாவது சமூக வலைதளங்களிலும் அல்லது நண்பர்களோடும் அரட்டை அடித்து கொண்டிருப்பார்கள் அன்புக்குரியவர்களே ரமதான் என்பது ரமதானுடைய கடைசி பகுதி என்பது அல்லாஹூ தலா நமது வாழ்நாளில் தந்த ஒரு மகத்தான பாக்கியமாக இருக்கிறது அதாவது சில சலஃபு சாலை சொல்கிறார்கள் இன்று அதாவது நம்மை விட்டு மன்னரையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் கபர்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டால் உலகத்திலே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தந்தால் நீங்கள் என்ன செய்ய விரும்புவீர்கள் யார்கிட்ட சொல்லுங்க யார்கிட்ட கேட்டா மரணித்தவர்களிடத்திலே கபரிலே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்களிடத்திலே உலகத்தில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தந்தால் என்ன வாய்ப்பு ஒரு கொஞ்ச நேரம் வாய்ப்பு தந்தால் என்ன செய்வீர்கள் அவர்கள் ஆதரவிப்பார்கள் என்ன தெரியுமா ரமதானுடைய ஒரு நாள் எனக்கு கிடைக்கும் என நான் ஆதரவிப்பேன் இன்னும் சில பேர் சொல்லுவாங்க இப்படி எனக்கு இரண்டு ரக தொழுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் நல்லா இருக்குமே அல்லது சிறிது நேரம் எனக்கு வாய்ப்பு கிடைத்தால் எனது பாவங்களுக்காக நான் தௌபா செய்திருப்பேனே அல்லாஹு தாலா அல் குருவான் சொல்கிறான் எப்படி சூரத்துல் ஜும்மாவில் வந்து அதாவது உலகத்திலே அல்லாஹு தாலா வழங்கிய சந்தர்ப்பங்களை எல்லாம் தவறிவித்து விட்டு நாம் எத்தனையோ ரமலான்களை அடைந்திருக்கிறோம் எத்தனையோ ரமதாவோட கடைசி பத்து நாட்கள் வந்திருக்கிறது பத்து இரவுகள் வந்திருக்கிறது இப்படியான எல்லா வாய்ப்புகளையும் நழுவ விட்டு விட்டு இருதியில் மரணிக்கும் போதோ மலக்குல் மவுத் ரூஹை கைப்பற்றும் போதோ இவர் என்ன சொல்வார் ரப்பிர் ஜுஊன் யா என்னை திருப்பி அனுப்பிவிடு எனக்கு கொஞ்சம் அவகாசம் தா லௌலா இலா அஜலின் கரீம் எப்படி சொல்வாரு கரீப் கொஞ்ச நேரம் டைம் மௌத் உயிரை கைப்பற்றும் பொழுது இவர் பத்து நாள் டை கேட்க மாட்டாரு பத்து நாட்கள் கேட்க மாட்டாரு பத்து இரவுகள் கேட்க மாட்டாரு உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்தில் எல்லாத்தான் நேரங்களையும் காலங்களையும்

என்னுடைய எல்லா சொத்துக்களையும் நான் தர்மம் செய்து விட்டு நான் நன்மைகள் செய்துவிட்டு வருகிறேன் அன்புக்குரியவர்களே டைம் கிடைக்குமா சொல்லுங்க சொல்கிறான் ஒருவருடைய தவணை வந்து விட்டால் ஒருவருடைய அஜல் வந்து விட்டால் ஒருவருடைய மரணத்துடைய நேரம் வந்து விட்டால் அன்புக்குரியவர்களே கொஞ்ச நேரம் முட்படுத்தப்பட மாட்டாது பிற்படுத்த சரியான டைமுக்கு மனக்குள் மோக் உயிரை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாரு அல்லாஹு வாய்ப்புகள் வாய்ப்புகள் மட்டுமல்ல அந்த வாய்ப்புகளை பற்றி விழிப்புணர் கூட்டிய விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய நிறைய செய்திகள் குருவானுடைய செய்திகள் ஹதீசுடைய செய்திகள் நமக்கு நினைவுபடுத்தப்படுகிறது நாம் கவனமற்றவர்களாக இருந்தோம் அல்லாஹுடைய கலாமை புறங்கணித்தவர்களாக இருந்தோம் மறுமை அதாவது மரணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலும் அப்படியான ஒரு நிலைமை ஏற்படும் அது மற்றும் அனுப்புற சகோதரர்களே நாளை மறுமையில் நாம் கை சேதத்துக்கு உள்ளவர்களாக ஆக விடுவோம் அல்லாஹுத்ரா சோகரன் அமன் அன் கிரி ஃபைனல் அல் அஹு மயீஷதன் தன்கா யார் நம்முடைய திக்கிரை உபதேசத்தை குருவானை நம்முடைய கட்டளையை புறக்கணித்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு உலகத்திலே நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம் உலகத்தில் ஒரு நிம்மதி இருக்காது உள்ளத்திலே ஒரு ராகத் இருக்காது மன நிறைவு இருக்காது பேர் உலகத்தில் இவருக்கு எல்லாம் கிடைத்திருக்கும் ஆனால் மனசுல நிம்மதி இருக்காது ஏன் அல்லாஹுடைய திக்கிரை புறக்கணித்து விட்டார் அல்லாஹ்வுடைய உபதேசம் கலாம் குர்வானுடைய செய்தியை புறக்கணித்து விட்டார் அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டலை புறக்கணித்து விட்டார் அதனால் உலகத்திலே நாம் அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம் அது மட்டுமல்ல நாளை மறுமையில் எப்படி தெரியுமா ஒனஹ் யௌமல் கியாமத்தி ஆமா நாளை மறுமையில் நாம் அவர்களை குருடர்களாக இருப்பாட்டுவோம் நவுதுல்லானுங்க எவ்வளவு பெரிய ஒரு மோசமான நிலம அல்லாஹ்வுடைய குருவான் குர்வானுடைய செய்திகள் நபியர்களுடைய வழிகாட்டல்களை புறக்கணித்து வாழ்ந்தவர்கள் மார்க்கத்தை விட்டு தூரமாக வாழ்ந்தவர்கள் தொழுகை இல்லாமல் வாழ்ந்தவர் வாழ்ந்தவர்கள் இவர்களை வனசுதகோ யோமல் கியாம தியாமா நாம் அவர்களை மருமையில் குருடர்களாக இருப்பாட்டுவோம் அன்புக்குரியவர்களே

நம் உயிர் மேல நபிகள் நாயகம் செல்லல்லா ஒலே செல்லம் எல்லாம் இருப்பார்கள் யாரையும் பார்க்க முடியாது ஏன் நாளை மறுமையில் ஆக பெரிய இன்பம் என்ன இன்பம் தெரியுமா நம்முடைய இந்த கண்களினால் நம்மை படைத்த ரப்புல் ஆலமின் அவனை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் அதை விட வேறு இன்பம் எதுவும் கிடையாது அந்த பாக்கியம் கூட இல்லாமல் போய்விடும் அல்லாஹு தலா குருடனாக இருப்பிடுவான் இவன் கேட்பான் யா அல்லாஹ் உக்காந்து குன் து பசீரா உலகத்தில் நான் அழகாக பார்த்து கொண்டிருந்தேனே உலகத்துல நான் மொபைலை ஆ மொபைல் போனை பார்க்கணுமா அது லேப்டாப்பை பார்க்கணுமா உலகத்துடைய காட்சிகளை பார்க்கணுமா அழகான முறையில் பார்த்து கொண்டிருந்தேனே இன்று எனக்கு என்னை ஏன் குருண்ணாக எழுப்பாட்டினாய் அல்லாஹுத்தர் என்ன சொல்லுவா தெரியுமா ஆம் உனக்கு நான் அழகான இரண்டு கண்களை தந்திருந்தேன் நீ அழகாகத்தான் பார்த்து கொண்டு ஆனால் என்னுடைய கட்டளைகளை என்னுடைய உபதேசத்தை என்னுடைய குர்பானை நீ புறக்கணித்து வாழ்ந்தாய் அதனால் வ கதாலிகல் யோமத்துன்ஷா இன்றைய நாள் நாம் உன்னை மறந்து விட்டோம் நாமெல்லாம் உன்னை மறந்து விட்டோம் உலகத்திலே என்னை மறந்து வாழ்ந்தாய் என்னுடைய உபதேசத்தை மறந்து வாழ்ந்தாய் இன்று நீ விட்டாய் அன்புக்குரியவர்களே அதாவது அல்லாஹூத்தா நமக்கு இப்படியான வாய்ப்புகள் தருவது சந்தர்ப்பங்களை தருவது நாம் கடந்த காலங்களில் செய்த பாவங்களை முழுமையாக விட்டு செய்து பரிசுத்தமானவர்களாக நாங்கள் மாறி அதே போன்று அமல்களிலே நாம் தொடர வேண்டும் பாவங்களுக்கு செய்யணும் மகத்தான இந்த இரவுகளில் லைலத்து இரவை நாம் தேடி ஆதரவு வைத்து நாள் இருபத்தொராவது இரவு இன்று சிலவேளை அல்லா லைலத்துல் லைலத்து இரவாக இருக்கலாம் இன்றைய இரவை நாம் நன்மைகளில் கழித்தால் எண்பத்தி மூணு வருடங்கள் அதைவிட நாட்கள் நாம் இறை வணக்கத்திலே கழித்த நன்மைகளை பெற்றுக் கொள்ள முடியும் சிலவேளை வரலாம் நாளே வரலாம் அல்லாஹு அவர்கள் இரண்டு விடயங்களை சொன்னாங்க கடைசி பத்து இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் இன்னும் சில அறிவிப்புகளில் ஒற்றைப்படையான இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் கவனிக்கணும் ஒற்றைப்படையான இரவுகளை கவனிச்சிட்டு இரட்டையான இரவுகள் நம்ம விட்டு விடக்கூடாது நாம் எனவே கடை சிற்பத்தில் முழுமையாக நன்மைகள் கழிப்போம் குறிப்பாக அல்லாஹு இந்த துவாவை அதிகப்படுத்துவோம் இன்னும் பாவ மன்னிப்பு துவா நிறைய கேட்போம் நான் நாளைக்கும் சில துவாக்கள் முக்கியமான பிரார்த்தனை நிறைவுபடுத்துவேன் இந்த துவாவை நாம் அதிகப்படுத்துவோம் நபியவர்கள் ஆயிஷா அர்யல்லாஹு தலா அண்ணா அவர்களுக்கு கற்றுக்கொடுத்த பிரார்த்தனை அந்த துவா அந்த பெனரில் போடப்பட்டிருக்கிறவங்களுக்கு பார்க்கலாம் அது அங்கேயே போடப்பட்டுருக்கிறது அல்லாஹுமை என்ன க அஃபூ ஒன் துஹீத் புல் அஃபூ ஃபாஃப் அன்னி அல்லாஹ் நீ மன்னிக்கக்கூடியவன் நீ மன்னிப்பதை விரும்பக்கூடியவன் என்னை மன்னிப்பாயாக என அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக என்று நாம் நமக்காக நமது பெற்றோருக்காக நமது பெற்றோர்கள் சிலவேளை மன்னரையிலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் அவர்களுக்காக நமது மனைவி மக்கள் அனைவருக்காக துவா செய்வோம் அல்லாஹூ தாலா நம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக